ஏ லலிதா அங்க பாரு, அப்பா பாரு.
சூப்பராக இப்படிதான் இருக்கணும். என்ன நானா
என்ன நைனா
என்ன நானா
என்ன நைனா?
ரெண்டு கண்ணு குட்டிங்கெல்லாம் கத் கத்துதுங்க. அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க.
இந்தா இந்தா சரி.
துக்குல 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 துக்குல.
திக்கல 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 திக்கல.
என்ன நானா?
நேற்று தான் மாங்காய் செடி வச்சேன்.
ஆமா நானா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாங்காய் செடி வச்சதுல.
ஆ
ஏன்னா ரெண்டு மூணு செடி வச்சிட்டோம்ல, அதனால.
ஆமா ஆமா. என்னண்ணா இது இது யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா மறக்க சியா இல்லை நானா அது இது யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணு.
சியாவா?
நானா காட்டுங்க, அவங்க காட்டு.
அது நம்ம சின்ன வயசுல சாப்பிடுற கஜிரிக்காப்பா.
கஜிரிக்காது அது வந்து எப்படி சொல்றதுன்னா இந்த வெல்லம் அதெல்லாம் போட்டு செஞ்சது. அண்ணா அப்பாக்க தரமாட்டாராம், அவங்க மட்டும் தான் தருவான்.
தாத்தாக்கு தான் தருவாளாம்,
யாருக்கு? தாத்தாக்கு தான் தருவியா? அப்பாவுக்கு தரமாட்டியா? சரி நான் ஏந்து போயிட்டா அம்மாவுக்கு
அம்மாக்கு
அம்மா டக்குது
தருவியா?
தாத்தாக்கு
வாங்கிக்கோன்றா.
ஆ ஆயா கிட்டக்குதா? ஓ அவங்க கிட்டலாம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது வாங்கிக்கோ.
தாத்தாக்கு
இதுனா தான்.
தாத்தா கூட தரமாட்டாரா, அவரு அசிங்கப்பட்டாரு.
இதோ பாருங்க பா, எடுத்து காட்டுப்பா அதை. இதாங்க கஜ்ஜிருக்காங்க. இது சின்ன வயசுல நம்ம எல்லாம் எப்படி சொல்றது.
சரிப்பா நான் ஆரம்பிக்கிறேன்பா.
ஆ சரி நானா சரி நானா. லலிதா என்ன குழம்பு
என்ன நானா, இன்னைக்கு நம்ம வீட்டுல மீன் குழம்புங்க. சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். சங்கரா மீன் குழம்பு தான் இன்னைக்கு நம்ம வீட்டுல.
பாரா? ஆ
அதான் வந்து இந்த நம்ம தென்னை மரத்து, நம்ம செல்லக்குட்டி தென்னை மரத்துக்கு கீழே நீ உக்காந்து செய்து எவ்வளவு ஒரு சுகம் தெரியுமா? பயபுல ரொம்ப நேரம் நகல் கொடுக்கவும் மாட்டேன்றான். இன்னும் கொஞ்ச நேரத்துல வெயில் வர வச்சிடறான்.
ஏன்பா இங்க அங்க பார்த்தோன்னா ஃபுல்லா திறந்தடியா இருக்குப்பா, வேற ஒன்றும் பண்ண முடியாதுப்பா.
ஆமாப்பா, ஃபுல்லாவே
அவன் என்ன பண்ணுவான், இருக்கிற நிழல்ல தான் தருவான் அவன்.
அவன் இருக்கிற நேரம் தான் தருவான். என்னடா அம்மா வெயில்ல உக்காடுறாங்களே, நம்ம அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நகல் கொடுப்பேன்னா கொடுக்க மாட்டேன்றான்.
நீ தான் வர நிழல் கூட கிளைய வெட்டி போடுறிய.
நான் எங்க கேளைய வெட்டுறேன்? அவனா வஞ்சி உயிராம்பா. இளநீர் கூட அறுத்து குடிக்கிறதுக்கு மனசே வர மாட்டேங்குதுங்க.
அங்க பா இளநீரெல்லாம் அப்படியே இருக்குது. ஆனா
எங்களுக்கு அறக்கிறதுக்கே மனசே வர மாட்டேங்குது.
முத்தி போயிடுத்து எல்லாம் அறுத்தலாம் விடு. இன்னைக்கு அறுத்து குடிக்கலாம் லலிதா.
ஆஹ் குடிக்கலாம்பா.
லலிதா ஆ இன்னைக்கு நீ செய்ய, நம்ம இளநீர் அறுத்து நம்ம குடிக்கலாம்.
இன்னைக்கு வேற அப்பா வேற கடைக்கு போல, வீட்டுல இருக்காருங்க.
ஏன்பா வீட்டில் இருக்கிற? வீட்டில் இருக்கிற ஏன்?
லீவ் போட்டாச்சு இன்னைக்கு. வெயில்
வெயில் இன்னைக்கு ஒன்றும் சித்திரை மாசமே ஸ்டார்ட் ஆகல, அதுக்குள்ளே வெயிலா. லலிதா நம்ம உள்ள விட்டு வந்தோன்னு கத்தினுக்கிறான் லலிதா அவன்.
டிங்கு பிங்கு கத்தினுக்குறாங்க, எங்க போயிட்டாங்க? அதோ சொல்லாத கொள்ளாத எங்க போயிட்டாங்கன்னு கத்தினுக்குறான்.
இங்கே தாண்டா இருக்கிறான், குச்சி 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 குச்சின்னு கத்தினுக்கிறான்.
குச்சி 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 குச்சின்னுக்குறான்.
குதிரை
ஆனா கடுகு போட்டுக்கிறான்.
ம் போரு போரு.
இது
எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுப்பா. கடுகு, வெந்தயம், கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, இது கூட வந்து வெங்காயம்.
ஏன்னா நம்ம இந்த வெங்காயம் ஒண்டி போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம் நல்லா உரல்ல நசுக்கி போட்டா டேஸ்டா இருக்கும்.
லலிதா வரலன்னா பயமா இல்லை இப்போ உனக்கு?
இருக்குதான், என்ன பண்றது, குழந்தைய நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. ஆனா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம் நம்ம.
ஓகேப்பா, போடுப்பா.
என்னத்துக்கா? ஆ ஆ எனக்கு இது வந்து புளி
நீ ஏன் போயினுக்குதுமா?
மியாவ்
மியாக்கா எங்க என்
ஆ
மியா.
பின்னாடியா?
ஆமாம்,
ஆமா,
ஆஹா,
மொல்லமாக போயினுக்குது.
யாருன்னா இப்படி சாப்பிடுவாங்களா? ஆ ஸ்ரீவாணிமா,
இதோ இப்படியா சாப்பிடுவாங்க?
தீவாணி சாப்பிடுவா.
யாருன்னா இப்படி சாப்பிடுவாங்களா?
வாயெல்லாம் பூசிக்கின்னு இப்படியா சாப்பிடுவாங்க யாரா?
அடித்தாங்க.
ஆ
மியாவ். வா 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 வான்னு வா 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 பூவா சாப்பிட்டா.
நீ இறங்கி போ.
ஐயோ கொடுக்குறா.
மியாக்கு கொடுக்குறாம்மா. இதுமா.
வா வா, நீ சாப்பிடணுமா? அப்பாவுக்கு தரமாட்டேன், மியாக்கு கொடுப்பியா? பாரேன், அப்ப மியா உனக்கு அவ்வளவு முக்கியமா போச்சு.
ஆ
ஆஹ் அப்ப அப்பா ஏய்,
ஆ பேசாத.
அப்ப மியாக்கு தருவேன், எனக்கு தர மாட்டியா? அப்ப நான் ஏந்து உள்ள போயிட்டா? நானு நான் ஏந்து உள்ள போயிட்டா?
உக்காரு, நீ உக்காந்து.
நானா தண்ணியா
தண்ணி தண்ணி.
இருமா, தண்ணி இல்லை, நான் ஊற்றி தரேன்.
நல்லா இருக்கா?
இரு, நான் ஊற்றி தரேன். ஆயா ஊற்றி தரேன், தண்ணி ஊற்றி தரேன்.
ஆ போயிடுச்சா?
ஆ தண்ணி ஊ
சரிடி தாங்க. நான் லலிதா புளி கரைசலுக்கா?
ஆமாப்பா,
என்ன இப்படியெல்லாம் நசுக்கவே மாட்டேன், இப்போ நசுக்கிற?
நல்லா இருக்கும் குழம்பு இந்த மாதிரி செஞ்சா.
இந்தா இந்தா.
என்ன லலிதா அவ்வளோ மிளகாத்தூள் போட்டுனுக்குற?
குழம்பு கொஞ்சம் நிறைய வேணும்ல நம்மளுக்கு. குழம்பு நிறையனா திக்கா இருக்கும் குழம்பு, அதனால தான் மிளகாத்தூள் நிறைய போடுறது. இதுல வந்து நம்ம வந்து வெறும் மிளகாவும் தனியாவும் தான் போடுறோம். அந்த கடலப்பருப்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு அரைக்கல. அந்த மாதிரி அரைச்சிருந்தா அது கம்மியா போடலாம், ஏன்னா காரம் அதிகமா இருக்கும்.
சரி, அடுப்புல ஏன் செய்யல? இந்த நகல் எப்போ வரும், இந்த நகல் எந்த பக்கம் எப்படி வரும்னே தெரியாதுங்க, அதனாலதான்.
ஏற்கனவே வெயில் ஏற்கனவே வெயில் நானா இதுல இன்னும் நான் அடுப்புல செஞ்சேன்னா அவ்வளவுதான், தாளிச்சு போயிடும்.
ஓ, குழம்பு தாளிக்கிறதுக்கு பதிலா நீ தாளிச்சு போயிடுவ.
ஆமா,
ஸ்ரீவாணிமா என்ன பண்ணுகிற? மண்ணில் விளையாண்டுக்கிறியா? குழம்பு செய்யறியா நீயா?
இதுல சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் நான். நான்
போட்டு போட்டு போட்டு. எது கார மிளகாத்தூளா?
கார மிளகாத்தூளை இன்னும் நான் சேர்க்கவே இல்லை.
இது வெறும் மிளகாத்தூள்,
ஆமா, கலந்த மிளகாத்தூள்.
கலந்த மிளகாத்தூள்.
ஏன் குறுக்க குறுக்க பேசி நீ என்னைய ஞாபகம் வர?
நான் நான் குறுக்க குறுக்க பேசல, ஸ்ரீவாணி குறுக்கு குறுக்க வந்துட்டாளா, அதனால.
அவ குறுக்க குறுக்க வந்தாலும் அமைதியா போயின்னுக்குறா.
ஆ நீ குறுக்கு குறுக்க சொல்லிங்கனால நான் குறுக்கு குறுக்க பேசுங்கிறேன்.
என்னது குறுக்க பைத்தியம். சரி நானா இதுலயே மிளகாத்தூள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், தக்காளி, பூண்டு நசுக்கியும் வச்சிருக்கேன், முழுசாவும் வச்சிருக்கேன். இதுவும் வெங்காயமும் நசுக்கியும் வச்சிருக்கேன், முழுசாவும் வச்சிருக்கேன். இதெல்லாம் போட்டுக்கிறேன் நான் மிளகாத்தூள்ல. ஒரே கத்து நானா டிங்கு பிங்கு பைலட்டும்.
ஆமா, நம்மெல்லாம் இங்க வந்துட்டோம்ல.
நம்ம இங்க வந்துட்டோம் இல்ல, எனக்கு கொடுக்காத நீ எப்படி எடுத்து கொத்தமல்லி கிளின்னு இருக்கிற கொத்தமல்லி.
ஆ ஓ கொத்தமல்லியா? அவனுங்க கொத்தமல்லி சாப்பிடுவானுங்கல்ல
அதனால கொத்தமல்லிக்கு ஒரே அமுக்கணும்.
தினமும். அவங்களுக்கு எதனா ஒன்று ம் போடு.
இதுலயே கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன் நான்.
ஆ லலிதா, தினமும் எதனா ஒன்று அவனுங்களுக்கு பண்ணிடணும்.
ம் ஆமா, பீட்ரூட்டு, கேரட், இதுலயே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
கேரட்டு.
அப்படியே இதையும் கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம் நம்ம. நல்லா கரைச்சாச்சு. அப்படியே இதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம்.
என்னடி ரொம்ப நேரம் இது பண்ணுகிற?
என்னப்பா குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா.
உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா?
இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது. காரம் தான் இல்லை, நம்ம வெறும் தூள் போட்டுக்கலாம்.
ஆ
உப்பு நல்லா நம்ம கொதிக்குது பத்தியா, கொதிச்சு மீன் போடுற டைம்ல மறுபடியும் உப்பு பார்த்துக்கலாம். ஏன்னா அப்போ உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். காரம் பத்தலைன்னா கலந்த தூள் வண்டி போடக்கூடாது, இந்த வெறும் தூள் தான் போடணும்.
வெறும் தூள்னா
வெறும் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள்.
காஷ்மீர். பா, எங்கள் குழம்பு நாங்கள் வீட்டில் செய்கிறதுக்காக காஷ்மீரில் போய் வாங்கிட்டு வந்து குழம்பு செய்கிற அளவுக்கு ஆகி போச்சு லலிதா. லலிதா எங்கள் மேலே அவ்வளோ பாசமா அவனுக்கு.
ஆமா, செம்ம வெயிலுப்பா. அப்பா எதுவுமே வாங்கிட்டு வந்தே கொடுக்க மாட்டுறாரு.
ஓ ம்
சும்மா தர்பஸ் தர்பஸ்.
ஆஹா இல்ல, வீட்டுல தானே,
தர்பஸா? எல்லாரும் தர்பூசணி தானே சொல்லுவாங்க, அதுனா தர்பஸ்.
வீட்டுலதான்
உனக்கு தர்பூஸ் வாங்கிட்டு வரலாமா?
சியா ஓணுமா?
சியா இல்லை, காய் காய் அறுக்கிறதுக்கு போ வாங்கிட்டு வரலாமா?
எவ்வளவு மரியாதை பாருங்க.
ஆ ஆ
ஐயோ ஐயோ நானா இங்க பாரு, இங்க பாரு, தாத்தாவை தர்பூசணி வேணா சொல்லுமா?
உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? ஐஸா?
இல்ல வெயில இப்படி வெயில் அடிக்குதே, இந்த பொண்ணு உக்காந்து இந்த வெயில்ல சமைச்சுன்னுக்குறால, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு தரலாம், கிர்னி பழம் ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம்.
இருமா, உனக்கு தர்பூஸ் வாங்கிட்டு வரேன். தர்பூசணி தர்பூசணி
ஆ என்னது? ஆ சியாவா?
சியாவா?
சீயே கதியாக்குது உனக்கு. சரி வா வா வா, உனக்கு தர்பூஸ் வாங்கிட்டு வரலாம் வா.
எதா சியா இதுல இருக்குதா? சியா இதுல மீன் இதுல இருக்குதா?
சரி வா.
ஆ
நானா சொல்லவே இல்லையே. ஒன் துக்குல எத்துக்குல துக்குல துக்குல எத்துக்குல துக்குல துக்குல.
எத்தக்ல தக்ல தக்ல எத்தக்ல தக்ல தக்ல எத்தக்ல தக்ல தக்ல. சரிங்க, குழம்பு வாசனை வருதுமா? உனக்கு வருதா வாசனை? எப்படி வருது வாசனை? அப்படி வருதா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு பாருங்க நான் கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம போய் மீன் கழுவிக்கலாம். டேஸ்ட் பார்க்கணுமா? அப்புறமா அப்புறமா இது இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம். என்ன கொதிச்சிட்டு இருக்குங்க. இப்போ போய் நம்ம மீன் கழுவிக்கலாம். ஆ ம் சரி நானா சரி. இதுல போடணும். ஆ கழுவிட்டு போடணும்.
ஆ என்ன நினைச்சுன்னு இருக்க ஸ்ரீவாணிய? ஐயே காட்டணுமாண்டி ஸ்ரீவாணி கிட்ட.
சங்கரா மீன்பா.
சங்கரா மீன்
ம் சரி வாங்க க்ளீன் பண்ணிடலாம் வாங்க.
காட்டணுமாண்டி, ஒரு அடி குர்ரி அவகிட்ட காட்டும். அப்படி கெட்டியா புடி, கெட்டியா புடி. ஆ இங்க காட்டு. என்ன மீன்? சியா. கழுவி இல்லாமா? ஆ ஓகே, அம்மா கிட்ட வச்சிரு. சூப்பர். அந்த போயிட்டு போய் உக்கார், இங்கே உக்கார்.
என்னப்பா
எத்தனை மீன் இருக்குது மொத்தம்?
மொத்தம் வந்து ஒம்பது மீன் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஒன்பது மீன். எது எப்படி வறக்கிற மாதிரியா இல்லை எப்படி?
ஒம்போதோ எட்டோ என்னமோ. அதான் இன்னும் இன்னும் கேட்கலையேன்னு நினச்சேன் நான்.
இல்லப்பா, சங்கரா மீன் வேற வாங்கியிருக்கிறல்ல, அதான் வறக்கிற மாதிரியா? நான்
ஏன் சங்கரா மீன்னா வறுத்தாதான் சாப்பிடணுமா? குழம்புல போட்டால் சாப்பிடக்கூடாதா?
நீ உன்கிட்ட கேட்குறேன், நீ கேட்பல்ல.
அதுக்கு மீன் எனக்கு வறுத்த மீன் வேணும்னு ஸ்ட்ரெயிட்டாக கேட்டுரு. ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீனை நல்லா கழுவி எடுத்தாச்சு. மாமா வேற மீன் வறக்கிற மீன் கேட்டுன்னு இருக்காங்க.
இல்லை நீ வேணாம்.
வேணாம் இருக்கட்டும் விட, நிறைய இருக்குல்ல, ரெண்டு ரெண்டா கட் பண்ணி குழம்புல போட்டு ஒரு நாலு மீன் எடுத்து நாலு பேருக்கும் வறுத்துக்கலாம்.
ஆ ஏய் இல்லைப்பா, உங்களுக்கு எதுக்குப்பா கஷ்டம், விடுப்பா, வேணாம்.
கஷ்டம் இல்லை, நாங்களும் சாப்பிட்ட மாதிரி இருக்கோம்ல மீன்.
ஏய் அப்ப நான் கேட்டது உனக்கு வசதியா போச்சுல. சிரிக்காதடி
இந்த ஒரு நாலு மீன் எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஸ்ரீவாணி. நம்மளுக்கு மீன் தரலையா ஸ்ரீவாணி? மீன் நம்மளுக்கு தரலையா?
அம்மா நீ உங்க அம்மாவை கூப்பிடு, நான் எங்க அம்மாவை கூப்பிடுறேன்.
என்னண்ணா?
மா கூப்பிடு. மா.
என்ன நைனா?
மீன் குழம்பு நல்லா கொதிச்சு லலிதா.
இல்லை, இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும் வா. திக்கா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
ஸ்ரீவாணி நான் கேட்டுன்னு இருக்கா ரொம்ப நாள் கழிச்சு.
ஆமா, அதுக்கு டேஸ்ட் பார்க்க வேணுமா?
ஸ்ரீவாணி டேஸ்ட் பார்க்க போறியா? சரி பாரு பாரு, டேஸ்ட் பாரு. இரு, இன்னும் மந்திரம் சொல்லுங்கிறா. நல்லா இருக்கா? என்னாச்சு? காரமா இருக்கா? ஏய் காரத்தை ஏண்டி கொட்டு குழந்தைக்கு? ஆ குழந்தைக்கு காரத்தை கொட்டிட்டு என்ன?
ஐயோ, ஏய் போடி, ஏய் போடி, எனக்கு தெரியும், நான் போட்டுக்க வேண்டிய உன் வேலை என்னமோ அதை பாருடி.
ஆ என்ன பண்ணா? உப்பு பண்ணணுமா?
மீன் போடணுமா?
உப்பு பண்ணணுமா மீன் பண்ணணுமா?
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, உன் பின்னாடி பாரு.
உப்பா? ஏய் உப்பு பண்ணணுமாண்டி. மியா மியா
ஆ அங்க இருக்குதா?
மியா லலிதா உப்பு இல்லையா?
எல்லாம் கரெக்டா இருக்குது. உப்பு வண்டி கம்மியா இருக்குண்ணா, அதனால உப்பு போட்டுடலாம். ஏன்னா மீன் போடுறோம்ல, மீன் போடுறப்ப அந்த உப்பெல்லாம் இழுத்துக்கும்.
சரி, அப்ப ஸ்ரீவாணி சொல்றதை கேட்டா.
ஸ்ரீவாணி சொல்றது இல்ல, உப்பே கம்மியாகுது. ஸ்ரீவாணி சொல்றது ஏன் கேட்கணும்? பொடி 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 தூக்கல தூக்கல தூக்கல
நானா one two three four start. துக்குல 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 ஏ துக்குல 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 ஏ துக்குல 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 ஏ துக்குல துக்குல துக்குல.
தூக்கல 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 ஏ தூக்கல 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 ஏ தூக்கல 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 ஏ தூக்கல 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 ஏ தூக்கல தூக்கல தூக்கல. மீன் போட்டுடலாமா? நான் குழம்பு பாருண்ணா எப்படி கொதிக்குது, சும்மா செல்ல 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 செல்லன்னு. இதுல வந்து நம்ம மீன் போட்டுக்கலாம்.
ஏய் குழந்தைக்குடி
இருக்கிற.
மீன் போட்டுடலாம்.
லலிதா, எந்த மீன் எனக்கு? அந்த மீனா?
அப் வறக்கிறதுக்கா?
ஆ
வறக்கிறதுக்கு நாலு மீன் எடுத்து வச்சிருக்கேன். எது வறுத்து உனக்கு கொடுக்குறேன்னா அதை சாப்பிட்டுடலாம்.
சரி,
திக்கா தானே நான் இருந்தது குழம்பு, தண்ணி ஆயிடுச்சு.
அப்படியே தண்ணி மாதிரி ஆயிடுச்சா?
என்னண்ணா உங்களுது வாட்டர் பாட்டில் எங்க?
ஐயோ
ஸ்டீவன் இது வாட்டர் பாட்டில் எங்க? ஆ போங்க போங்க போய் எடுத்துக்கங்க போங்க.
போ போ, தண்ணி எடுத்து வந்து குடி வா. ஆ தண்ணி எடுத்துக்கோ, தண்ணி எடுத்துக்கோ. ஆ எடுத்து குடி. அவ்வளோதான், சரியா போச்சு.
பத்து நிமிஷம் குழம்பு கொதிச்சோன்னா நம்ம கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி போட்டால் போடலாம், இல்லைன்னா தேவையில்லைங்க. நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கத்தோட அந்த கொத்தமல்லி அந்த வந்து புளி தண்ணியிலே வேகுது பார்த்தீங்களா, அதுதான் டேஸ்ட்டே நம்மளுக்கு. எனக்கு வந்து கொத்தமல்லி இந்த டைம்ல போட்டால் பிடிக்காது. வெறும் தூள், கலந்த தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போட்டுடுறேன் நான்.
உப்பு கம்மியாக போட்டுக்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் டைம்ல உப்பு இன்னும் கம்மியாக சாப்பிட்டா நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்ன?
ஏய் தர்பூசணி லலிதா, தர்பூசணி வந்துச்சே.
ஏய், அந்த தர்பூசணியோட இந்த தர்பூசணி சூப்பரா இருக்குதாம்மா. தர்பூசணி பையன் வரீங்களா? நீ தாத்தாவும் ஸ்ரீவாணிமா தர்பூசணி வரீங்களா?
அப்பா
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா போய் தர்பூசணி வேணாட்டார். இங்கேயும் பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் மீன் தாங்க பொரிக்கணும். இங்க பாருங்க, மீன் குழம்பு ரெடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து மீன் இன்னும் பொரிக்கணும். மீன் குழம்பு ரெடி. மீன் பொரிச்சிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். அதுக்கு முன்னாடி வந்து அப்பா வாங்கிட்டு வந்து தர்பீஸை சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா?
என்னம்மா குழந்தை கையில குத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு அப்பா, கத்தி எத்துனாரு போயிட்டாரா?
ம்
ஆமாம்.
இந்த மாதிரி அரக்கத்தோட மிஷன் வச்சு ஜூஸ் போட்டு குழா வச்சு ஜூஸ் குடிக்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி பண்ணிக்கலாம் நம்ம. அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க.
எனக்கு அவ கடிக்கிறாளாம்.
ஏய்,
ஆ ஆ கடிக்கிட்டா, அம்மா கடிக்கிட்டா, கடிக்கிட்டா.
இந்தா இந்தா கடி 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 கடி.
நீ கடி, நீ கடி, நீ கடி. ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி.
உரி உரி உரி.
கச்சி சாப்பிட்றான். நல்லா இருக்குதா நானா? இந்த வெயில் டைம்ல இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க நம்மளுக்கு உடம்பு.
நான் நல்லா இருக்கேன்.
கொட்டை சாப்பிடக்கூடாது.
கமல்
ம் எனக்கு ம் டேஸ்டாக தான் இருக்குது. அதுவும் எனக்கா? ம்
சாப்பிடு.
நான் வாய் வைக்கும் போது நீ அப்படி போனா எப்படி அது? ஏ குர்ரி
உண்மையாவா நல்லா இருக்கு, சூப்பரா.
டேஸ்டாக தாங்கம்மா.
ம் சாப்பிடு நைனா.
வா,
இந்த அது இது கொடுத்துருமா உங்ககிட்ட.
மூக்க உள்ள விட்டான்.
அவ எதுவும் சாப்பிட்டு பாருங்க.
ஆ ஆ
ம்
ம்.
அப்படியே உரியிறா போலக்குதாவா.
இது எனக்குங்க கட் பண்ணி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நான் இதில் சாப்பிடுவேன். நானா நானா
அவ ஜூஸ் குடிக்கிறா.
ஜூஸ் குடிக்கிறியா?
ம்.
ஆ சரி குடி. ஆ அப்பாக்கா அப்பாக்கா தரோம். ஆ அம்மா, ஆ அம்மாவுக்கு தான் தெரியா? லலிதா ஏப்பாலாம் விட்டுன்னு சரி அடி.
தர்பூசணிப்பா, காலையில இருந்து மீன் குழம்பு சாப்பிடணுன்ட்டு ஒரு பொழுதுல இருக்கிறேன்.
ஆ இப்ப தர்பூசணி சாப்பிட்டியா?
ஆ.
அப்ப எப்படி சாப்பிடுவ?
ஏன் தர்பூசணி சாப்பிட்டா சாப்பிடக்கூடாதா என்ன?
பின்ன இறங்குமா? அதை வயிறு ஃபுல்லாயிடுச்சே.
நான் சாப்பிடுவேன், வயிறு ஃபுல்லா இருந்தா
சரி ஓகே.
நான் அதெல்லாம் சாப்பிடுவேன். நீங்க சாப்பிட மாட்டீங்க, நான் சாப்பிடுவேன்.
இல்லப்பா தர்பூசணி அது வாட்டர் மெலன்ல.
நான் வாட்டர் மில்லனா இருந்தா என்ன, வாட்டர் மில்லனா இருந்தா என்ன, அது ஒரு மூலையில இருக்க போது சாப்பாடு ஒரு மூலையில போக போகுது.
ஏய்
நல்லா மசாலா போட்டாச்சு. அந்த சைடு ஒரு பேர்ட்டு, இந்த சைடு ஒரு பேர். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் மசாலா போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. ஏன்னா உடனே போட்டு நம்ம மீன் வறுத்தோம்னா அதோட டேஸ்ட் இருக்காது, காரமும் இறங்காது. இது ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே வந்து மீன் குழம்பு கொதிச்சோன்னா அப்பா பார்த்தீங்களா தர்பூசணி அடிக்கிற வெயில்ல நம்ம தோட்டத்து தோட்டம்லாம் இருக்குங்க இங்கே, அந்த சைடு தான் போய் அப்பா தர்பூசணி வாங்கிட்டு வந்துருக்காரு. அதுவும் கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூ இருபது ரூபாவாம். ஒரு ஐயோ
நானா என்னது வரலையா? ஆ வா சீக்கிரம் வா. தாத்தா கூட்டின்னு வந்துட்டாரா?
ஆஹா, தாத்தா ட்ரெஸ் மாத்த இட்டுன்னு போயிருக்காராம் அவளை.
ஆ ஓகே.
அவ இப்ப தர்பூசணி சாப்பிட்டா இல்ல, ஜூஸ் மாதிரி குடிச்சா, அதனால அவ ஃபுல்லா மேல அந்த ஜூஸ் எல்லாம் உழுந்துடுச்சுன்ட்டு இப்ப அவங்க தாத்தா கூட்டின்னு போய் எனக்கு முகம் கழுவி விடு, தர்பூசணி சாப்பிட்டல அப்படின்ட்டு போய் ட்ரெஸ் மாத்தின்னு வர போயிருக்கா. அப்புறம் நம்மளுக்கு வந்து தோட்டங்கள்லாம் இங்க இருக்கிறதுனால கைனிலாம் போட்டு இருக்காங்க. கைனிங்கெல்லாம் இருக்குல்லங்க, அதுல வந்து அரை ம் நிறைய இருக்கு.
அங்கேயே வந்து தர்பூசணி பழம் நிறைய இருக்குங்க.
அதுலதான் போய் அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. கிலோ இருபது ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. சென்னையில எல்லாம் எவ்வளவு இருக்குன்னு தெரியல. சரி மீன் பொரிச்சிடலாம் அதுக்குள்ள.
என்ன லலிதா சைடு வாங்கி வச்சுக்கிற?
எண்ணெய் படம் இல்லப்பா.
என்ன படம்னால பயத்துல அந்த பக்கம் திரும்பி நிக்கிறியா?
லலிதா என்னடி நெருப்பும் சேர்ந்து வருது.
இல்லை கொஞ்சம் அனல் அதிகமாயிடுச்சுல்ல, அதனால் வெயில் டைம்னால கொஞ்சம் பார்த்து உஷாராக செய்யணும்.
ம்.
வெயிலும் அனல், இங்கேயும் நம்ம அனலில் செய்கிறோம்ல, எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சங்கரா மீன் குழம்பு வச்சாச்சு. சங்கரா மீனும் வறுவல். அட இந்த மரத்தடி நிழல்ல நம்மளை சுற்றி வெயிலுங்க.
வெயில்.
இந்த வெயிலையும் வந்து நம்ம தோட்டத்துல நம்ம ஸ்ரீவாணி கார்டன்ல உட்காந்து சாப்பிட்றோம். சரி வாங்க சாப்பிடலாம், உட்காருமா.
ஸ்ரீவாணி கார்டன். ஆ
மியா இதோ பாருங்க, மியா வந்துச்சாங்க.
மியா வந்து
ம் போடு போடு போடு.
மியா வந்துச்சா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சங்கரா மீன் குழம்பு, சங்கரா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் தலை வாழை இலை போட்டு மீனெல்லாம் வச்சாச்சு. சரி சாப்பிடலாம் வாங்க. ஸ்ரீவாணிக்கார பசி எடுத்துக்கிச்சு,
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ ம்
சீயா தான் நானா, நீ சாப்பிடுனானா. இருந்தா இப்படி சாப்பிடுங்க. ஆ ஆ ஆ எப்படிப்பா இருக்க?
ஸ்ரீவாணிக்கும் கொடுக்கணும்ல.
சூப்பர்.
சூப்பரா. எப்படிமா இருக்க?
இந்த வெ இந்த வெயிலுக்கும்
ஸ்ரீவாணி சமையல், லலிதா சமையல் சூப்பர்.
ஆ
இந்த மரத்தடி நிழலுக்கும் அருமையான சாப்பாடு.
அருமையான சாப்பாடு. லலிதா சாப்பிடு லலிதா.
ம் இதோ
யாருக்கு சீக்கிரம் சாப்பிட்டு பார்க்கலாமா?
சா அண்ணா நல்லா இருக்கா நாண்ணா?
இந்த மாதிரி மரத்துக்கு எல்லாம் சாப்பிட்டு நம்மெல்லாம்
சரி நாண்ணா.
பட்டைய கலப்புற சமையலுங்க இன்னைக்கு.
ஆனால் சீக்கிரமாக செய்துட்டா. வெயிலுக்கு
வெயில்.
ஆமாங்க வெயிலுங்க, சரியான வெயில்.
முன்ன
ம் ஐயோ பாவம் என் அப்பா பின்னெல்லாம் வெயில்பா.
லலிதா உடம்பு சூடு ஏறுது.
வெயிலுங்க அப்பா பின்னாடி. இங்கே ஸ்டார் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ஆமா ஸ்டார் ஃப்ரூட்ஸ் நகல் ஒன்று என்னண்ணா?
அது கொஞ்சம் வளரல, இன்னும் கொஞ்சம் போகணும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து இங்கே சமையல் செஞ்சு சாப்பிட்டது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்கெல்லாம் பார்த்து சேஃப்டியாக வச்சுக்கங்க பத்திரமா. ஏன்னா வெயிலில் அவங்களுக்கு எதுக்கு அழுகுறானே தெரியாது, வெயிலாலே அழுகுவாங்க. நான் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா கலராக இருக்குன்னா தெரியல, இங்கெல்லாம் வந்து இப்போதான் முகப்பரு இது வேக்குரு வந்துட்டு இருக்கு, வேக்குரு வந்துட்டு இருக்கு.
அம்மா குறுப்பு குறுப்பு வேர்க்குரு வருது.
ஆனால் தெரியல, ஏன்னா அவங்க கொஞ்சம் கலராக இருக்கிறதுனால தெரியல. நம்ம கிட்ட பார்த்தா தெரியுது குழந்தைக்கு அப்படியே ஃபுல்லாகவே இங்கெல்லாம் வேர்க்குரு.
இன்னும் போச்சுன்னா இன்னும் பொரியுது போக.
ஸ்ரீவாணி பாப்பா தண்ணியில விளையாடவே மாட்டா.
ஆனா இப்ப தண்ணியில விளையாடுறா.
இப்போ டப்புல தண்ணியில
டெய்லி டப்புல உட்காந்து அந்த டப்புல உட்காந்துக்கிறா, எந்திக்கே மாட்டேன்றா. காத்தால இருந்து எவ்வளவு நேரம் தண்ணியில உட்காந்துங்குது இல்லம்மா?
அந்த டப்புல உக்காந்துங்கன்னா போதும், சில்லுன்னு உக்காந்துக்குன்னு விளையாடுறேன்றா.
தண்ணி ஊத்தினல்ல
அதனாலே பாப்பாக்கோசரம் இங்க தினைக்கும் வந்து தண்ணி தெளிச்சு விட்றோம். ஏன்னா இந்த மணல் கொஞ்சம் ஈரமா இருக்கும், இதுல விளையாடணும். பாருங்க காலையில தான் எவ்வளவு தண்ணி தெளிச்சு விட்டோம், அவ்வளவு சீக்கிரம் எவ்வளவு வெயில் வந்துடுச்சு பாருங்க. வந்துருச்சு, இன்னும் வெயில் வந்துட்டு இருக்கு. வா ராஜா வா.
வந்துருக்குது, வந்துருச்சு.
சூரிய பகவான் எங்களை இப்ப துரத்தி விடுறாரு. என்னன்னா
ஆனா காத்து பாரு லலிதா, லலிதா அந்த காத்து பாரு லலிதா,
ஆ ஆமா காத்து, ஆனா செம்ம காத்து.
நல்லா இருக்குது,
தண்ணி
சூப்பரா வருது காத்து.
தென்னஞ்செடி எப்படி ஆடுது பாரு.
என்னண்ணா காத்து செம்ம காத்து.
இங்க பாருங்க.
காத்து இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சில்லுன்னு வருது. ஏன்னா நம்மள சுத்தி செடிங்க இருக்குப்பா,
நல்லா இருக்குது.
ஆமா
நம்மள சுத்தி செடிங்க இருக்கு, ஒரே ஈரப்பதம்ல, அதனால நம்மளுக்கு அனல் தெரியல. குளு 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 குளுன்னு இருக்கு, சும்மா குளு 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 குளு.
சில்லுன்னு இந்த டைமிங் இல்ல வருது அந்த மாதிரி இது இப்ப நம்மளுக்கு இங்க காத்து.
ஆமா சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ஸ்ரீவாணி தோட்டத்துல இருந்து சமையல் செஞ்சு சாப்பிடுறது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் மறக்காம நம்ம செடிங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு அதுங்களுக்கு ஒரு குட்டி லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். மாமா சாப்பாடுக்கு வெயிட்டிங்க, நாங்க சாப்பிட்டு முடிச்சு அந்த குழந்தைக்கு கொடுக்கணும் சாப்பாடு.
காத்தாலேருந்து நான்
சரி வா வா வந்து சாப்பாடு போடு வா.
லைக்
ஆ தோ வர, அவன் தான் எங்களுக்கு முடிஞ்சிச்சு, எழுந்து வரேன்.
ஓகே.
ஹாய், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
பாய்
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ நானா பை
பாய்
ஆ ஆ நீ தான்
பாய்.
ஏய்
சொல்லணுமா?
ஆ ஏய்
ஆ
பாய்.
பாய்.
ஏய், நான் நீ சொல்லாதீங்க, நான் தான் சொல்லணும்.
பெல் பட்டன் நான் சொல்லக்கூடாதா?
சொல்லுமா.
நான் சொல்லக்கூடாதா? பெல் பட்டன் அழுத்துங்கப்பா. ஆ சரி சரி சரி.
ஏய்
லலிதா என்ன பண்ணுகிறீங்க?
என்னண்ணா அண்ணா கப்பாசியா அண்ணா கப்பாசியா அண்ணா no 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 no.
ஏண்டி சாப்பாடு சாப்பிட்டு என்ன வேலை இது? அம்மா நீ என்ன அடிக்கிற?
இதோ இதோ இங்க பாருங்க, லுங்கி இப்படி கட்டணும், உள்ள வரணும்.
அண்ணா கப்பாசி.
அது ஒன்னா இல்ல, அதுதான்
இது கீஞ்சி புட்டுக்குது இதுக்கு.
ஓ அதாம்மா இது ட்ரெண்டிங் இருக்கா? ஏ, ஸ்ரீவாணி வாரி. இதோட ஃபுல் வீடியோ கீழே லிங்க் கொடுக்குறேன்.
போதுமா?
இப்ப பாருங்க, இதோ பாருங்க, இங்க
ஸ்ரீவாணிக்கு ஸ்ரீவாணி லிங்க் தோ வேஸ்ட் தோ ஸ்ரீவாணி.
என்ன நீ தான் செமையாக்குற லலிதா.
இங்க பாரு, அப்பா பாரு.
வா வா இந்த வேஸ்ட் கட்டிக்கவா.
ஏ லதா அங்க பாரு அப்பா.
சூப்பரா கட்டிதான் இருக்கணும். இது எப்படி கோஆபரேட் பண்றது?
ஓ என்ன பண்ணுகிற?
அதுனா பாட்டு அண்ணாக்கா காட்ரி அண்ணாக்கா காட்ரியான்னு வந்தால அதனால
அண்ணக்கா பாத்தியா, அண்ணக்கா
அண்ணன் கொண்டதான்
தெரியாதுல அந்த பாட்டாண்டா, அதனால சரி.
போத்தியா, அண்ணா கூட இங்க வச்சியா?